பட்ஜெட் ஹவுசிங் சாய் நகர் நியூ ஏர்போர்ட் வாங்கலாமா கால் என்ன உடனே புரட்சி தமிழர் எடப்பாடிய அனைவருக்கும் பதினோரு மாதங்கள் விலையில் அரிசி பருப்பு ஜீனி அனைத்து சமையல் பொருள் கொடுத்தார்கள் கை கட்ட மாட்டேன் இங்க எனக்கு முன்னால தம்பி சொன்ன ஆட்டுக்குட்டியை எல்லாம் பேசினார் ஆட்டுக்குட்டிக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்கலாமா நம்ம ஊக்கத்துல போய் ஆட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது அதை பற்றி பேசவே வேண்டியது நம்ம பேசி யாரையும் கூடாது ஒரு கட்டம் அவங்க பேசுறாங்க அண்ணாவை பற்றி தன்னை பெரியாரை பற்றி இழிவா பேசினாங்க நம்ம பேசுனா அம்மாவை பற்றி பேசினார் முடிஞ்சிச்சு கதை அவரு போயிட்டாரு அவரை போய் எதுக்கு நம்ம போய் தேவை இல்லாம அவன் பேரை சொல்லி சொல்லி நம்ம என்னைய பற்றி பேசிக்கிட்டு இருக்கான் இதுக்காக தான் சொல்லிட்டு போனாள் அதை பத்தி இல்லை நீட்டு தேர்வுக்கு நம்ம போராடினோம் இந்த நீட்டு தேர்வை கொண்டாந்தது யாருன்னா காங்கிரஸ் காங்கிரசும் திமுக தான் அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க கையெழுத்திட்டது அன்னைக்கு காந்தி செல்வம் யாரு அன்னைக்கு மத்தியில் இணைச்சுறாங்க இவங்க காலத்துல கொண்டு வந்தாங்க இதை நீட்டை எதிர்க்கிறது யாரு திமுக தான் இப்ப தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது யாரு திமுக தானே கொடுத்தாங்க உதயநிதி தான் சொன்னாரு எங்க அப்பா வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை விளக்கிற கையெழுத்து தான் சொன்னாங்க சொல்லியாமா சொன்னாங்களா சொல்லியா மறந்துட்டீங்களா மறக்கல ஏண்டா நாங்க மறப்போமா நாங்க யாரு செல்லூருக்காரையே நாங்க மறப்போமா செல்லூர்காரையே நாங்க செல்லூர்காரையும் மறப்போமா அப்படி இன்ன கிடைத்ததா பதிமூணு பேர் மிச்சம் இல்லையா இன்னைக்கு நம்ம எடப்பாடியார் என்னிக்க முடியலமாக என்ன செய்வான் இந்த நீட்டு தேர்வு ரத்த வந்தியம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து நடைமுறை படுத்தி இன்னைக்கு மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தாறு பேர் அறுபத்தி ஆறு பேர் இன்னைக்கு டாக்டர் குடும்பமாக இருக்கு யாரு சாதாரண ஏழை குடும்பம் டாக்டர் குடும்பமாக மாற்றியவர் யார் நம்ம எடப்பாடி அத்தா மருந்து அறிய முன்னாங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா நம்ம பிள்ளைகளை எதுக்கு அனுப்பிச்சுடுறோம் எதுக்கு அனுப்பிச்சுடுறோமா படிக்கிறதுக்கு தான் அவர் என்ன ஆகணும்னு நினைப்பீங்க டாக்டர் ஆகவோ பெரிய ஆகவோ பெரிய அப்படின்னா எல்லாரும் நினைப்போம் நன்றாக பெரிய பாட்சி ஆட்சியில் வந்து நாலு வருஷத்தில் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன வைக்கும் நெல்லிக்காய் வைக்கும் இல்லையா புளிப்பு மிட்டாய் வைக்கும் இப்போ என்னன்னா பூதை மிட்டாய் வைக்குதுன்றாங்க கஞ்சா இன்னைக்கு கஞ்சாவில் விதவிதமான போதை சாராய சாவு கள்ளச்சாராய் பத்து வருஷத்துல நான் கேட்கிறேன் தாய்மார்களே ஒரு கள்ளச்சாராய் சாவுண்டா இந்தியாவிலே பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் எதுவென்றால் தமிழகம் என்று எல்லோராலும் எடப்பாடியார் காவல் நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டது மகளிர் காவணி சிறந்த காவல் நிலையம் கோயம்புத்தூர்ல இருக்க காவல் நிலையம் தேர்ந்தெடுக்க இந்தியாவிலே நீ நினைச்சு பார்க்கணும் இந்தியாவிலே சிறந்த இன்னைக்கு இவங்க ஆட்சியில எவ்வளவு பெரிய மோசமான கள்ள செங்கல்பட்டுல விழுப்புரத்துல இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மூத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டாங்க ஆறாக ஓடிக்கொண்டு அதே மாதிரி வந்த உடனே நாங்க மது மூடுவோம் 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 சொன்னாங்க இன்னைக்கு அண்ணன் அம்மை சகோதரர் நம்முடைய திருமாவன் மது ஒடிப்பு மாநாடுன்னு நடத்துற நடத்துற தெரியுமா மது ஒழிப்பு மாநாடு நடத்துற அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கிறது என்ன வேடிக்கை பாருங்க முன்னால தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்பாக இதே திமுக என்ன சொன்னது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது வழக்கை கொண்டு வந்துடுவோம் டாஸ்மாக மூடி விடுவோம் அவர் மட்டும் சொல்லல நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சோ கனிமொழியும் சொன்னாங்க இன்னைக்கு இளம் பிதவிகள் தமிழகத்தில் கூடி போயிட்டாங்க நான் அவங்களை அன்பு சகோதரி கனி கனிமொழி அவர்களே இப்ப பண்பனவு கூடி போயிட்டாங்களே அண்ணன் ஏன் நீங்க வந்து கலந்துகிட்டா எப்படி இருக்கும் கசாப்பு கடைக்கு கசாப்பு கடை கூப்பிட்டு என்ன என்ன சொல்வாங்க ஒரு திரைப்பட கூட்டம் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அவங்களை கூப்பிட்டு நடத்துவது என்பது வேடிக்கையான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சிருந்தேன் இன்னைக்கு கஞ்சா கடத்தலவன் போதை கடைத்துலவன் யாருன்னு சொன்னா திமுக நிர்வாகி இந்த ஜாபர் ஒருத்தனை ஊடகங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க இப்ப ஊடகமும் மறந்துட்டாங்க அந்த ஜாபர் சேர்ப்பு யாருன்னா இரண்டாயிரம் கோடி போதை பொருள் கடத்தியதாக ஆன் மீது வழக்கு யார் வழக்கு தொடுத்திருக்கா மத்திய அரசு இல்ல மத்திய அரசு வழக்கு தோடு தருக்கு மாநில அரசு இல்லை அமெரிக்காவில் இருந்து உளவு பிரிவு இன்றைக்கு அவங்க சொல்லி இந்தியாவிலே போதை பொருள் தடுத் இன்னைக்கு தீவிரமாக கடத்தப்படுகிறது தளமாக இருக்கிறது அது சென்னை தளமாக இருக்கிறது இதை கடத்தவர் யார் என்பதை கண்டுபிடிங்க அமினா யார் அமெரிக்காவிலிருந்து இருந்து உளவுத்துறை சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்திய போலீஸ் நடவடிக்கை எடுத்து ஜாபர் சரி பண்றவங்க பிடிச்சிருக்காங்க இந்த சாபர் சாதிக்குன்னு பிடிச்சிருக்காங்க இந்த சாபர் உடைய தம்பி சலீம் இவங்க ரெண்டு பேரும் மூளையாக செயல்பட்டு இருக்காங்க இதோட நாலு பேர் டெல்லியில இருந்து அனுப்பியிருக்காங்க அது மட்டும் இல்லை இந்த பண மாதங்கள தொடர் போதை பாத்தீங்கன்னா கடத்தப்படுறது இலங்கைக்கு கடத்துறாங்க தளமாக இருக்கிறது இவங்க எல்லாம் யார் என்று கேட்டா முதலமைச்சர் ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்கார் சாபர் சாதி உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்கார் உதயநிதி மனைவியோட போட்டோ எடுத்திருக்கார் அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டுடைய ஐஜி ஐஜி கூட ஆரோட போட்டோ எடுத்து டிஐஜி கூட இப்படி எனக்கு திமுகவுடைய நிர்வாகிகள் தான் இன்னைக்கு இத்தனைக்கும் காரணம்